மனோஜ்குமார் அறந்தாங்கி. சரிங்க சரிங்க. உள்ள ஆமாம், உட்காரியா. சரிங்க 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 சரிங்க. சொத்து பிரச்சனைக்காக வந்திருக்கணும் ஐயா. சரி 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 சரி. சொத்தை நம்பி பாதி பணம் வாங்கியிருக்கணும், அப்படி தானே? ஆனால் பாதி பணம் தந்த பிறகு தான் நீ எழுதியே கொடுத்துருக்கணும். ஆனால் உன்னை ஏமாற்றி முழுசையும் வச்சு ஏமாற்றி உன் இடத்த வாங்கியாச்சு. ஆனால் இப்போதைக்கு பாதி பணம் மூணு மாதம் தவணையில் தாரேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் தரல. ஆமாவா இல்லையா? சரிம்மா சரிம்மா. ஆனால் இப்போதைக்கு கொடுத்தாச்சு. என் என் இடம் எனக்கு தான் சொல்கிறாங்க, அப்படி தானே? உனக்கு பணம் கொடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எப்படியாவது என் இடத்த வாங்கித்தாங்க, இல்லாட்டா பணத்தை எனக்கு வாங்கித்தாங்கன்னு சொல்லி அம்மாட்ட கேட்டு வந்திருக்கேன், அப்படி தானே? சரிம்மா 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 சரிம்மா. ஆ அதுதான் உண்மை. ஆனால் கண்டிப்பாக நம்ம உன்னை ஏமாற்றி தான் ஏமாற்றி தான் இருக்கா. சரியா? அது ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து தான் வாங்கிருக்கணும். ஆமாவா இல்லையா? சரிம்மா சரிம்மா. அதை வந்து அம்மா மாற்றி அமைச்சு தரேன், அவன் மனசை மாற்றி உன் பணத்தை வாங்கி தரேன், கவலைப்படாத. ஆனால் இடம் போனது போனது தான். சரியா? ஆனால் கண்டிப்பாக நம்மள இடம் வராது. உன் பணத்தை எவ்வளோ உண்டோ அதை அம்மா வாங்கி தரேன், கவலைப்படாத, சந்தோஷமா இரு. சரிம்மா. அதிகபட்சம் ஆ சரிம்மா முப்பத்தொன்னு வாங்கி தரேன், இப்படி சந்தோஷமா இரு.